மோடி பங்கேற்ற கூட்டம் முதல் ஆளாக சென்று மேடையில் அமர்ந்த தேசியவாத காங்கிரஸ் தலைவர் sarad pawar, சிவசேனா கடும் கண்டனம். congress கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் sarad pawar பிரதமர் மோடி பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு முதல் ஆளாக சென்று கலந்து கொண்ட சம்பவம் அந்த மாநில அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி, ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படும் ஒரு நபருக்கு திலகர் பெயரில் விருது வழங்குவது திலகருக்கு இழைக்கும் அநீதி என தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சிவசேனா கட்சியின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான சாம்னாவில் கட்டுரை எழுதியுள்ள அக்கட்சித் தலைவர் சஞ்சய் ராவத், இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்து தேவையற்ற சந்தேகங்களுக்கு sarad pawar முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். தனது கட்சியை ஊழல் கட்சி என்று வர்ணித்த மோடியுடன் ஒரே மேடையில் sarad pawar இடம்பெற்ற அதே நிலையில் ஊழல்வாதி என கூறிவிட்டு அதே சரத்பவாருடன் மோடி கை குலுக்குவது வேடிக்கை என சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளார். sarad pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி அவரது சகோதரர் மகன் அஜித் பவார் என்பவர் பத்து எம்எல்ஏக்களுடன் சேர்ந்து பாஜக கூட்டணியில் ஐக்கியமாகியுள்ளார். இதனால் கட்சியில் பிளவு ஏற்பட்டு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் sarad pawar. புனேயில் செயல்படும் அறக்கட்டளை ஒன்று ஒவ்வொரு வருடமும் இந்திய நாட்டிற்கு சேவையாற்றுபவர்களுக்காக பாலகங்காதர திலகர் பெயரில் விருது வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு பிரதமர் மோடிக்கு விருது வழங்கியுள்ளது. புனே சென்ற மோடியை எதிர்த்து கோ பேக் மோடி என்ற எதிர்ப்பாளர்கள் ட்விட்டரில் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் செய்தது குறிப்பிடத்தக்கது.